ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா கிரேப் ஜூஸ் தான் பண்ண போகிறோம். இந்த கிரேப் ஜூஸை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஜூஸ் பண்ணுறதுக்கு முதல்ல கொஞ்சமாக க்ரீன் கலர் கிரேப்ஸை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த கிரேப்ஸை எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பிச்சு எடுத்துடலாம். எல்லா கிரேப்ஸையுமே இந்த மாதிரி பிச்சு எடுத்து தட்டில் வச்சிடலாம். இப்போ பிச்சு வச்ச கிரேப்ஸை மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துடலாம். ஒரு பத்து போல் புதினா இலை, பாதி லெமனை பிழிஞ்சு சேர்த்துடலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ ஜூஸை அரைச்சி எடுத்து வந்திருக்கிறேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சு ஜூஸை வடிகட்டிக்கலாம். இப்போ ஜூஸை வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ ஒரு கண்ணாடி கிளாஸில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீடை தண்ணி ஊற்றி ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். இப்போ அந்த சப்ஜா சீடை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஐஸ் கட்டி சேர்த்துடலாம். இப்போ ரெடி பண்ணி வச்ச ஜூஸை கிளாஸில் ஊற்றிடலாம். ரொம்ப டேஸ்டான கிரேப் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஜூஸ் பண்ணி பிள்ளைங்களுக்கு கொடுங்க, ரொம்ப விரும்பி குடிப்பாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.